நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று மே மாதம் சனிக்கிழமை பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் நாள். மேஷராசி நேர்களே, இன்று உங்கள் உடல் நலனில் மேன்மையான சூழல் அமையும். ரிஷபராசி நேர்களே, இன்று உங்களுக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். மிதுனராசி நேர்களே, இன்று உங்கள் வெளியூர் பயணங்களால் ஓய்வு கிடைக்கும். கடகராசி நேர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். சிம்மராசி நேர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கன்னிராசி நேர்களே, இன்று உங்களுக்கு நட்பு வட்டம் விரிவடையும். துலாம் ராசி நேர்களே, இன்று உங்களின் வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டாகும். விருச்சிக ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற வீண் செலவு உண்டாகும். தனுசு ராசி நேர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். மகர ராசி நேர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கும்பராசி நேர்களே, இன்று உங்கள் வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். மீனராசி நேர்களே, இன்று நீங்கள் அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள்.